கொடைக்கானல்- வத்தலகுண்டு பிரதான மலைச்சாலையில் இரவு நேரத்தில் சிறுத்தைகள் நடமாட்டம். வீடியோ காட்சிகளால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்துள்ளனர்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாக இருந்து வருகிறது. கொடைக்கானல் மலைப்பகுதியைச் சுற்றி 70%க்கும் மேலாக அடர்ந்த வனப்பகுதிகளில் இருந்து வரக்கூடிய நிலையில் கொடைக்கானலில் உள்ள வன விலங்குகளின் எண்ணிக்கையும் அதிகரித்திருக்கிறது. காட்டெருமை, காட்டுப்பன்றிகள் மற்றும் யானைகளால் கொடைக்கானல் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் பெரும் அச்சமடைந்து வரக்கூடிய நிலையில் தற்போது கொடைக்கானலுக்கு வரக்கூடிய இரண்டு பிரதான சாலைகள் உள்ளது. இதில் வத்தலகுண்டு கொடைக்கானல் பிரதான சாலை பல தரப்பினரும் பயன்படுத்தி வருகிறார்கள். 24 மணி நேரமும் வத்தலகுண்டு கொடைக்கானல் பிரதான சாலையில் வாகனங்கள் சென்று கொண்டிருக்கும். இந்நிலையில் நேற்று இரவு கொடைக்கானல்- வத்தலகுண்டு பிரதான சாலையில் வாழைகிரி மற்றும் பண்ணைக்காட்டிற்கு இடைப்பட்ட பகுதியில் சிறுத்தை ஒன்று இரவு நேரத்தில் சாலையில் நடந்து செல்லக்கூடிய வீடியோ காட்சிகளை அப்பகுதியாக வந்த வாகன ஓட்டி ஒருவர் பதிவு செய்து சமூக வலைதளங்களில் தற்போது பரவி வருகிறது. ஒற்றை சிறுத்தை நடமாட்டத்தால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்துள்ள நிலையில் சிறுத்தையின் நடமாட்டம் உண்மையெனின் அதனை வனத்துறையினர் தீவிரமாக கண்காணிக்க வேண்டும். மேலும் இருசக்கர வாகனத்தில் இரவு நேரத்தில் பயணிக்கக்கூடியவர்களுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.